Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்கொண்டு உள்ளது. எல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்பிக்கை பொறுமையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையை நான் பொறுமையாக அமைத்து தந்து கொண்டிருக்கிறேன், அமைத்தும் கொண்டிருக்கிறேன். உன் பணப்பிரச்சனையால் மிகவும் குழப்பத்தில் இருக்கிறாய். அது ஒரு அதிசயத்தில் முடியப்போகுது. நம்பி கேள் தங்கமே, நடக்கும், நிச்சயம் நடக்கும். உன் பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நான் சொல்லும் அறிவுரையை, இந்த சாய் சொல்லும் அறிவுரையை முழுவதுமாக கேட்டுக்கோ. என் பிள்ளை நான் சொல்வதை கேட்கும். நான் சொல்வதை நீ கேட்டால் உன் பிரச்சனையை பொடி பொடியாக்கி விடுவேன். என் பிள்ளையான நீ யாருக்கும் கெட்டது நினைக்கக்கூடாது. உன்னை வாழ்க்கையில் உயர்ந்து ஏற்றிவிடும் நாள் வந்துவிட்டது. ஏதும் இல்லாத போது தன்னம்பிக்கையோடு இரு. எல்லாம் இருக்கும்போது நீ தன்னடக்கத்தோடு இரு. உன் பின்னால் இருக்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று மட்டும் நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்த பார்க்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. எப்போதும் சற்று விழிப்போடு இரு. உன்னை பற்றி யார் என்ன நினைத்தால் உனக்கென்ன? உன்னை பற்றி நீ அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? உன்னை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை உண்டு. எனவே மற்றவங்கள்ட்ட உன் பின்பத்தை அழகாக காட்ட நினைக்காதே. நீ நீயாகவே இரு. உன்னுடைய மனச்சாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லது செய்தவர்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதே சமயத்தில் துரோகம் செய்தவர்களை ஒருபோதும் மன்னிக்கக்கூடாது. போராட்டம் இல்லாத வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம் இல்லை. நீ எதையும் தேடி போகக்கூடாது. உனக்கு தகுதி இருந்தால் நிச்சயம் அது உன்னை தேடி வரும். உனக்காக வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்று ஒருவரை சொல்லவை. ஆம் தங்கமே, உனக்காக வாழ்கின்றேன் என்று மற்றவங்க சொல்றதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. அதன் போல் நடந்துக்கோ. அதுதான் உன் சிறப்பு. உனக்கு ஏதாவது உன்னை பற்றி விமர்சனம் வந்து கொண்டுதான் இருக்கும். அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளக்கூடாது. நீ சரியாக இருந்தால் அந்த விமர்சனம் வராது. அதையும் மீறி சரியாக இருந்தும் விமர்சனம் வந்தால் அதை கண்டுகொள்ளாதே. ஆனால் நீ உண்மையாக இல்லாமல் அந்த விமர்சனம் வந்தால் நீ என் பிள்ளை அல்ல.
சொல்வது புரிகிறது தானே? அப்படி விமர்சனம் செய்பவர்கள் அவர்கள் என்ன தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. மூடர்கள் அவர்கள், முட்டாள்கள் அவர்கள். சரியது தவறு எது என்று உன் நிலையை புரிய வைப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி நின்று கடந்து சென்று விடுவதுதான் சிறந்த வழி. நீ எதை தேடினாலும் பொறுமையாக தேடு, பொறாமையாக தேடக்கூடாது. உன் எண்ணம் நேர்மையாக இருக்கணும். உன்னுடைய செயலோ நீ ஈடுபடும் செயலோ நேர்மையாக இருக்கணும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பவே தப்பாது. கடவுள் கைவிட்டு விட்டதாக கவலைப்படக்கூடாது. கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதுதான், கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான் என்பதை மறந்து விடாதே. மனச்சுமையை இறக்கி வைக்க கற்றுக்கோ தங்கமே. உன் மனதில் அதுதான் அழுத்தம் கொடுத்து உன்னை பாடாய் படுத்துகிறது. அதை தூக்கி எறிந்து விடு. அது அடுத்தவன் சுமை. அடுத்தவன் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். அடுத்தவன் சொன்னதை மனதில் ஏற்றிக்கொண்டு ஏன் உன்னுடைய மனதை சுமையாக வைத்து கொண்டிருக்கிறாய்? அந்த மனச்சுமையை தூக்கி எறிந்தால் அதை அவன் மனதில் போய் சேர்ந்துவிடும். அவனுக்கு மனம் அழுத்தம் வரும். உன் மனதை குடைவது எதுவானாலும் அதை உடனுக்குடன் பேசி வெளியேற்றிவிடு. இல்லைனா அது ஆழ் மனதில் தேங்கி உன்னை அதற்குள் மூழ்கடித்து விடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை தரும். நீ வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு சிலர் உன்னை புண்படுத்துகிறார்கள், எனக்கு தெரியும். அவர்களிடம் சிரித்துவிட்டு நகர்ந்து விடு. அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. இறுதி வரை உன்னோடு இருப்பேன் என்றவர்கள் பாதியுடன் விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். போகட்டுமே, உன் அருமை பெருமை தெரியாதவர்கள். இங்கு நல்லதுக்கு காலம் இல்லை, அது உனக்கே தெரியும். நான் கடைசி வரை உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பி இருக்கும் என் குழந்தைகளின் மீது எப்போதும் என் கவனமும் என் கண்காணிப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நீ என் சோதனைகளை வென்று விட்டாய் தங்கமே. அதனால் நீ கேட்ட வரத்தை தரப்போகிறேன். மகிழ்ச்சி கொள். உன் பணப்பிரச்சனையால் படாதபாடு பட்டு விட்டாய். அது ஓர் அதிசயத்தில் முடிந்து உனக்கான தீர்வை தந்து உன்னை மகிழ்விக்கப் போகிறது. அந்த பணப்பிரச்சனையால் பாதாளத்தில் விழுந்து கிடந்தாய். யாருக்கும் பதில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அழுது கொண்டே இருந்தாய். உன் மனம் கதறிக்கொண்டிருந்தது.
அதற்கெல்லாம் நல்ல விடை கிடைத்து விட்டது. கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. நீ என் பிள்ளை. உன் பிரார்த்தனை பலன் தரப்போகிறது. உன் துன்பங்கள் தொலையப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. அழக்கூடாது. அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகத்தான் வந்தேன். உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றப்படும். உன் மனதிற்குள் நான் தானே இருக்கிறேன். நீ வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது. வாழ்க்கையில் நீ பிறந்ததிலிருந்தே கஷ்டம், வறுமை என தினமும் வாழ்ந்து வருந்தி கொண்டிருந்தாய். எனக்கு மட்டும் ஏன் சாயி இவ்வளவு கஷ்டங்கள் என்று என்னிடம் நொந்தும் கொண்டாய். நான் பிறந்தது தவறா என கேட்டாய். நீ நினைப்பது தவறு. நீ ஆளப் பிறந்தவன். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கை என்னும் கால சக்கரத்தால் நீ பள்ளத்தில் இருந்தாய். இப்போது மேட்டில் ஏறப்போகிறாய். அதுவரை நீ காத்திரு. உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன் ஆத்திரத்தை குறைத்துக்கொள். உன் கோபத்தை குறைத்துக்கொள். நீ போரிடுவதை குறைத்துக்கொள். ஏனால் ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் தருவேன். நான் எதையும் தரவில்லை என்றால் அது உனக்கு தேவையில்லை என்ற அர்த்தம். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. உன் பணப்பிரச்சனை தேர்ந்து உன் மனமானது நிம்மதி அடைந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.